பிரச்சனைன்னு சொல்றதே என்ன பொறுத்தவரைக்கும் தப்பு. ஏதோ ஒரு ப்ராசஸ் ஒன்று வருது. இந்த ப்ராசஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ரீ டிட்டர்மினா ஒரு ஆன்சர் தூக்கி இதுக்குள்ள போடுவீங்க. அது உங்களுக்கு எங்கன்னா முன்னாடி நடந்திருக்கும். இந்த முன்னாடி நடந்த விஷயத்த ஓகே இது இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சா, ஏய் இவன்கிட்ட போனால் இவ்வளோ தான் நடக்கும், அவன் என்னத்தை பெருசாக பண்ணியிருப்பான் இப்படின்னு ஒரு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ப்ரீ டிட்டர்மினான ஒரு விஷயத்தை போட்டுட்டு நீங்கள் அங்கே போய் நின்னீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது எப்படி கிடைக்கும். ஆக்சுவலாக என்னன்னா தாட்ஸ் வந்து உங்களோட ஃபீலிங்காக கன்வெர்ட் ஆகி எமோஷனலாக மாறிடும். இந்த பாஸ்ட்ல இருக்கிறதுக்கு வந்து தாட் வந்தால் மட்டும் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக எமோஷனலாக கன்வெர்ட் ஆகும்.
மாறிடும். ம்.
ஏன்னா அதுக்கு ஃபீலிங்ஸ் ஏன் தேவையில்லை, நான் ஆல்ரெடி அதை நீங்கள் ஃபீல் பண்ணிட்டீங்க. பழைய ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக எமோஷனாக கன்வெர்ட் ஆகுது அப்படின்னா உங்களுக்குள்ள அதுக்கான ஹார்மோன்ஸ் எல்லாம் டக்குன்னு செட் ஆ ஓகே டன், இதை அக்செப்டட், கிராண்டட், அவ்வளோ கிராண்டட் கிராண்டட் அப்படின்னு அது போய் நின்றும்.
ஓகே. கடச்சரக்கு ஏற்கனவே இருக்கு. ம்.
இது இப்படி நம்ம பண்றதால என்ன பண்றோம்னா இந்த ப்ரெசென்ட்டுங்கிற இடத்துல பாஸ்ட்ல இருக்கிற ஒரு விஷயத்தை தூக்கி அப்படியே அந்த பாஸ்ட் தான் ரீக்ரியேட் பண்ற மாதிரி ஃபியூச்சர்ல வச்சிரும். ஸோ இது ஒரு லூப்பா மாறிடுது. Past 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 இப்படியே தான் நம்ம சுத்திட்டு இருக்கோம்.
ஓ.
மற்ற வேலைகளை செய்ய விடாம இந்த இந்த ஃப்ளோல நீங்க இருந்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் இந்த உடம்பு பார்க்கும்.
சரி.
அதுக்கு மேல சில விஷயத்தை அது ஷட் டவுன் பண்ணிடும்.